வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிரீத்தி எக்ஸ்ப்ரோ தான். அதோட அடி பாட்டம் பேஸ் எல்லாமே நம்ம டோட்டலாக சேஞ்ச் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதே ஒரு அரை கிலோவுக்கு இருக்கும். அந்தளவுக்கு அலுமினியம் நல்லா திக்னஸ் நல்லாயிருக்கும். பிரீத்தி எக்ஸ்ப்ரோக்கு நமக்கு தனியாகவே வருது. பட் இது ஒரிஜினல் தான். நம்மளுக்கு செட் அப்படியே எல்லாமே வந்துடும். இந்த அடி பேஸு, ரப்பரு, ஸ்க்ரூஸு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த jar வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுக்கு ஏன் நம்ம எதனால் மாற்றுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த லாக் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இதில் இருக்கிற லாக் பார்த்திங்கனாலும் தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த அலுமினியமே இல்லை. அதை நான் கழட்டி உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிக்கிறேன். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு அவங்க திருப்பி திருப்பி, ஏன்னா ஹோட்டல் அப்படிங்கிறதுனால நமக்கு மோஸ்ட்லி இந்த jar தேயும். இந்த எக்ஸ்ப்ரோ பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஜாரை வந்து அவங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த கப்ளரை கழட்டுறதுக்கு நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கணுங்கிறதே இல்லை. உள்ளே வந்து இந்த பிளேடை வந்து நல்லா க்ரிப்பாக ஒரு துணி போட்டு பிடிச்சிக்குவாங்க. இல்லைன்னா ஒரு கட்டிங் பிளேடு போட்டு பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நமக்கு கப்ளர் கட்டுறது ஒரு டீ ஸ்பேனர் வருது, வச்சு நீங்கள் ஆப்போசிட் டைட் பண்ணிங்கன்னா கப்ளர் வந்துடும். டீ ஸ்பேனர் வச்சு நீங்கள் கழட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கப்ளர் தனியாக வந்துடும். இப்போ நம்ம இந்த பிளேடு செட்டை தனியாக நம்ம கழட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம தேஞ்சிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், கஜ கஜன்ட்டு. இதில் இருக்கக்கூடிய 4 நட். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து 7 சைஸ் தான். அதுக்கு 7 சைஸ் நான் பாக்ஸ் ஸ்பேனர் போட்டு நான் அதை கழட்டிக்கிறேன். மோஸ்ட்லி சில ஸ்க்ரூ கழண்டு வந்துடும், சில ஸ்க்ரூ வந்து நமக்கு சுற்றிக்கிட்டே இருக்குது, வராது. சிலது ஜாம் ஆகி நின்றும், வராததுக்கு வரல, ஏன்னா உள்ளே நம்ம சுற்றிக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நீங்கள் இது மாற்றுறதுன்னு முடிவாகி போச்சு, கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வச்சுட்டு ரொம்ப நேரம் நம்ம நோண்டிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஈஸியாக அதை கட் பண்ணிட்டு நம்ம ஸ்க்ரூவை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம புதுசாகவே ஸ்க்ரூ போட்டுக்கலாம். நமக்கு இது ஒரிஜினலாகவே ஸ்க்ரூஸ் எல்லாமே வந்துடும், பயப்பட தேவையில்லை, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு சைடு நம்ம கட் பண்ணிவிட்டு நீங்கள் தட்டி இதை உடச்சி வெளியே எடுத்துக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும், பட் ஆனால் ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி வேலையை முடிச்சுக்கலாம். இப்போ இது நம்ம 4 பக்கமும் நீட்டாக கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துக்கலாம். நமக்கு அழகாக இது ரிலீஸ் ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மிஷின் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் ஆனால் கவனமாக கட் பண்ணுங்கள், கண்ணில் கிண்ணில் பற்றாமல். இப்போ எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு குத்தூசி வச்சு அந்த நட்டுக்கு மேலே வச்சு ஒரு தட்டினீங்க அப்படின்னா ஸ்க்ரூஸ் வந்து உங்களுக்கு உள்ளே இறங்கிடும். ஏன்னா ரொம்ப வருஷமாக இதை போட்டு அரைச்சி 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 ஒரு வழியாக ஆயிருக்கும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக தட்டினா வராது. கட்டிங் பிளேடு வச்சு இந்த 4 பக்கம் இந்த ஸ்க்ரூஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக ஷேக் பண்ணி நீங்கள் உருவுனீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி கட்டிங் டூல்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வேலையை நீங்கள் ஈஸியாக முடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும் நமக்கு. இல்லைன்னா இது இப்போ கழட்ட முடியலை, என்ன பண்ணுவீங்க? ஒருத்தராக நின்று நீங்கள் இந்த வேலையை செய்யவே முடியாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வேலை நமக்கு மிஸ் ஆகிடும். இப்போ நம்ம 4 ஸ்க்ரூவும் கழட்டிட்டோம், இதையும் கழட்டியாச்சு. இது எந்த அளவுக்கு கசகசன்னு இருக்குங்கிறது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகி எல்லாம் உப்பு. இப்போ இதை நம்ம டிஸ்போஸ் பண்ணி தூக்கி போட்டுட்டு புதுசு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நீட்டாக தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம அடியில் வாசர் கொடுத்துட்டு இந்த புஷ் பிளேட் வந்து நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இது வந்து எஸ்எஸ் ஸ்க்ரூ தான் நமக்கு வரும். இப்போ நம்ம ஆப்போசிட் ஸ்க்ரூ போட்டிருக்கோம். இந்த பக்கம் ஆப்போசிட்டும் நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ இதில் நட்டு போட்டுக்கலாம். பொறுமையாக செய்யுங்க, அவசரமே இல்லாமல் பொறுமையாக பண்ணுங்கள். ஆனால் கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் லூஸ் விட்டிங்கனாலும் கீழே தண்ணி லீக் ஆகிறது வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இப்போ இது நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஃபுல் டைட் வந்துருச்சு. சரிங்களா? மிஷினில் டைட் பண்ணும்போது அளவு கடந்து டைட் பண்ணிட வேண்டாம், உள்ளே வந்து இங்கே நட்டு வந்து ஸ்லிப் ஆயிரும். இப்போ நம்ம பக்காவாக jar ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த பிளேடோட நட்டை கழட்டிட்டு இப்போ நம்ம ஒரு புது பிளேடு போட்டுக்கலாம். எக்ஸ்ப்ரோலே வந்து மொத்தம் 2 டைப் பிளேடு வருது. இது சின்னது, இதுக்கு அடுத்தது பெருசு. சரிங்களா? இது வந்து இந்த பெரிய பிக் ஜாருக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மல்டி ஜாருக்கு வரும், அகலமான ஜாருக்கு வரும். இது அதே மாதிரி நம்ம நட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போ பாக்ஸ் பேனர் போட்டு நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ப்ரோ பொறுத்த வரைக்கும் லூஸ் விட்டுற வேண்டாம். ஏன்னா இது வந்து கமர்ஷியல் மிக்சி அப்படிங்கிறதுனால ஹை ஸ்பீடில் இருக்கும். அதனால் எக்காரணத்து கொண்டும் லூஸ் விட்டுற வேண்டாம். சாஃப்ட்டுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஆயில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதுக்கு மேலே எக்ஸ்ப்ரோ ஒரிஜினல் கப்ளர் போட்டுக்கலாம். இப்போ பிரீத்தி எக்ஸ்ப்ரோ கப்ளரு பக்கா ஒரிஜினலு. நம்ம மேக்ஸிமம் என்ன சொல்கிறோமோ அதை தான் நம்ம செய்வோம். ஒரிஜினல் தான் நம்ம போட்டு கொடுப்போம்னா நம்ம ஒரிஜினல் தான் நம்ம போட்டு கொடுப்போம். ஓகே நண்பர்களே, இப்போ நமக்கு இந்த jar பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி jar ரெடி பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.